விரைவில் கோட்டபய ராஜபக்ச கைது, அம்பலப்படுத்திய கம்மன்பில. anura அரசிடமிருந்து தப்பித்துக் கொள்ள mahinda கும்பலின் சூழ்ச்சி அம்பலம். பிரதமரின் சுதந்திர தின வாழ்த்துச் செய்தி. முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிளின் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தினம் இன்று. ஈழத்தமிழர்களின் கரிநாள், யாழ் நல்லூரில் மக்கள் போராட்டம். canada மெக்சிகோ வரி விதிப்பை இடைநிறுத்தும் trump. ஒசாமாவில் இடம்பெற்ற வீதி விபத்தில் 18 வயது இளைஞன் பலி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையமாக கொண்டு முன்னாள் புலனாய்வுத்துறை பணிப்பாளர் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆகியோரை கைது செய்யும் திட்டம் தீட்டப்படுவதாக பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் சூத்திரதாரி இருப்பதாகவும் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என்பதை அனைவரும் அறிவர். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இந்த அரசாங்கத்தினுள் இருக்கின்றமையினால் அவர்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த அரசாங்கம் வேறு ஒருவரை சூத்திரதாரியாக சித்தரிக்க எத்தனிக்கிறது. அது மாத்திரமல்லாது அவர்களை பாதுகாக்கும் முயற்சியையும் அரசாங்கம் மேற்கொள்கிறது. அதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் புதிய விடயம் ஒன்றை சித்தரிக்க முயற்சிக்கின்றது. நாட்டின் புலனாய்வு அதிகாரியே உயிர்த்த ஞாயிறு தினத்தில் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச ஆட்சிக்கு கொண்டு வரும் நோக்கிலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சித்தரிக்க எத்தனிக்கின்றனர். அப்போதைய புலனாய்வுத்துறை பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச ஆகியோரை கைது செய்யும் நடவடிக்கையை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. அதன் காரணமாகவே புலனாய்வு அதிகாரியே தாக்குதலை நடத்தியதான கருத்தை சமூகத்தினுள் விதைக்க அரசாங்கம் எத்தனிக்கிறது என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுக்கு ஆசி வேண்டி நடத்தப்பட்ட 7 நாள் பிரித் போதனை ஒரு மறைமுக அரசியல் நோக்கத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டது என தகவல் வெளியாகியுள்ளது. பாரிய நிதி மோசடி மற்றும் பிற குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளின் ஒரு பகுதியாக ராஜபக்ச குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கைது நடவடிக்கைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்கில் 7 நாள் பிரித் போதனை ஏற்பாடு செய்யப்பட்டதாக பொதுஜன பெரமுன கட்சியின் உள்ளக தகவல் தெரிவிப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த காலங்களில் மூடி மறைக்கப்பட்ட கடுமையான நிதி மோசடிகள் உட்பட 11 குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளை விரைவாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் அடிக்கடி வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் பிரித் போதனை நிகழ்வுகள் நடைபெறுவதாக குறிப்பிடப்படுகின்றது. காணி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஓர் அர்த்தமுள்ள மாற்றத்துக்காக உண்மையிலேயே அனைவருக்கும் உரித்தான இலங்கை தேசத்துக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் தனது சுதந்திர தின வாழ்த்து செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரம் என்பது தேசத்தின் நிறைமை மட்டுமன்று, அது கண்ணியம், நீதி மற்றும் ஒடுக்குமுறை இல்லாத வாழ்வுக்காக அனைவருக்கும் உள்ள உரிமை உறுதிப்படுத்துவதாகும். இனம், மதம், சாதி, பாலினம் அல்லது வர்க்கம் என்ற பேதமின்றி அனைத்து சமூகங்களும் இலங்கை தேசத்தை கட்டியெழுப்புவதில் பங்களிப்புக்கான சமமான வாய்ப்புகள் கிடைக்கின்றன. அனைவருக்கும் உரிய மதிப்பும் பெருமானமும் கிடைக்கின்ற ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதன் மூலமே உண்மையான சுதந்திரம் சாத்தியமாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வரலாற்று முக்கியத்துவமிக்க நாளில் நாம் அடையாள கொண்டாட்டங்களுக்கு அப்பால் சென்று ஓர் அர்த்தமுள்ள மாற்றத்துக்காக உண்மையிலேயே அனைவருக்கும் உரித்தான இலங்கை தேசத்துக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்பது வெறுமனே ஒரு எண்ணக்கரு மட்டுமன்று, அது செயற்பாட்டுக்கான ஓர் அழைப்பு. அது ஆழமான ஜனநாயகம் மற்றும் பொருளாதார நீதிக்கு முன்னுரிமை அளிக்கும் எண்ணக்கருவாகும். இலங்கையில் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகள் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. புதிய வரி திருத்தத்துடன் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகள் பாரிய அதிகரிப்பை காண முடியும் என இலங்கை மோட்டார் வாகன வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆண்ட்ரூ பெரேரா தெரிவித்துள்ளார். அதற்கமைய புதிய முச்சக்கர வண்டியின் விலை சுமார் 6,50,000 ரூபாவினால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிதாக இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிளின் விலை 7 லட்சம் ரூபாவாக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் தொடர்பில் அதிகளவான தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருந்தன. எனினும் இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 77வது தேசிய சுதந்திர தின விழாவை இன்று காலை சுதந்திர சதுக்க வளாகத்தில் நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. இம்முறை தேசிய சுதந்திர தின கொண்டாட்டம் தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்ற கருப்பொருளின் கீழ் ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்கள் குறைந்த செலவில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக ஈடுபடுத்தப்படும் ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட சுமார் 40% குறைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகெந்தா தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் அனைத்து குடிமக்களும் சமமாக நடத்தப்படும் நாடொன்றை உருவாக்குதல் 77வது சுதந்திர தின கொண்டாட்டங்களின் முதன்மை நோக்கம் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேவர்த்தன தெரிவித்தார். இதேவேளை 77வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொழும்பில் இன்று விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். அதன்படி கொழும்பு பகுதியில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் மற்றும் வீதி மூடல்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக கபகொட தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் ஈழத்தமிழர்களின் கரிநாள் எனும் தொனிப்பொருளில் யாழில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் யாழ் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினால் குறித்த போராட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
canada மற்றும் மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு trump தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி டொனால்டு trump தனது ட்ரூத் சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த இரு நாடுகளுக்கும் இன்று முதல் அமல்படுத்த திட்டமிட்டிருந்த 25% வரி ஒரு மாதத்துக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை எல்லை பாதுகாப்பை மேம்படுத்தவும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்க மெக்சிகோவும் கனடாவும் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு trump சீனா, மெக்சிகோ மற்றும் canada ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என அறிவித்ததனை அடுத்து ஆசிய பங்கு சந்தை பெரும் வீழ்ச்சி அடைந்துள்ளன. ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளின் பங்கு சந்தையின் குறியீடுகள் சரிவை கண்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவின் ஒசாவா பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் 18 வயது இளைஞன் கொல்லப்பட்டுள்ளார். கிராண்ட்விவ் மற்றும் டிரெவன் வீதிகளுக்கு அருகாமையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் தர்கம் பிராந்திய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த வாகனம் மின்கம்பம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து குறித்து வேறு விவரம் எதுவும் வெளியிடப்படவில்லை. விபத்து காரணமாக குறித்த பகுதியில் சில மணித்தியாலங்களுக்கு வீதி போக்குவரத்து தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விபத்து தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.